மேடம்,
நான் எப்படிதான்
சும்மா அவ மேல பழிய போடுறீங்க.
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கலன்றதை ஏன் செய்யறீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
அவரு
அது எப்படிங்க? ஏங்க உங்களுக்கு பிடிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம், அவளுக்கு அவ உரிமை இருக்குல்ல,
உன் உரிமையை நான் பறிக்கலையே, நான் என்ன பண்ணேன்?
அதுதானே பண்ணிட்டு இருக்கீங்க. இது என்னோட வழிக்கு நீ வந்தாவா, இல்லைன்னா நான் உங்க கூட வாழ மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
என்னோட வழிக்கு வா நான் சொல்லவே இல்லையே.
கணவன் மனைவிக்குள்ளுக்குள்ள அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்க புருஷங்கிறதுக்காக அவ உங்களுக்கு அடிமையெல்லாம் கிடையாது.
சரிங்கம்மா, நான் அடிமையாக இருக்க சொல்லிங்களே.
நியாயமான விஷயம் கேட்கணும். உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? நீங்க அவ யார்கிட்டயோ பேசினான்னு இருந்ததா ப்ரூவ் பண்ணுங்க. இது என்னன்னா வேற ஒண்ணுக்கும் இல்ல, அவ மனசுல இருக்கிறது ஓப்பனா சொல்லிட போறா. தப்பு பண்ணாத ஒரு பொண்ணை திருப்பி திருப்பி நீ தப்பு பண்ண திருப்பி பண்ண தப்பு பண்ணன்னு உங்க மனசுக்குள்ள சந்தேகம் இருக்கலாம் இல்லையா? ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணு தப்பே பண்ணல, உங்க சந்தேகம் மட்டும் இருந்தா நீங்க எவ்வளவு பெரிய தவறு பண்றீங்க.
இன்னைக்கு நான் உங்களுக்கு துரோகம் பண்ணலைங்க. நான் 2 புள்ளி சாட்சியா சொல்றேன், துரோகம் பண்ணலைங்கம்மா.
என்னங்கம்மா சொல்ல வரீங்க நீங்கள்?
உங்க மனசுல இருக்கிற சந்தேகம் மட்டுமா இருந்தா நீங்க பண்ணறது எவ்வளவு பெரிய தவறு யோசிச்சு பாருங்க.
மொபைல் வாங்கினது தப்புன்னு சொல்றாங்க.
அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு நல்ல பெண்ணை பார்த்து அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது பொருந்தும்.
ஹெச்எம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, பசங்க வரல போலன்னு.
தப்பானவள்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அந்த பெண்ணோட கோவத்தை